நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலரும் மற்றும் கடலூரினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான திரு கடலூர் ilapugazhendhi அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாமல்லபுரத்துல சமத்துவ கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த கொண்டாட்டத்தின் ஊடாக நமக்கு தெரிய வருது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கவர்வதற்கு முயற்சி செய்கிறதா அப்படிங்கிறது தான். அது எப்படி பாக்குறீங்க?
நடிகர் விஜய் அவருடைய கேரக்டரை நல்லா நடிக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம், அவருக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ என்ன சொல்றாங்களோ அதை வந்து ரொம்ப சிறப்பாக ஸ்டைலா வந்து செஞ்சுட்டு ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி தமிழ்நாட்டு அரசியலை சாதாரணமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு விளையாட்டுத்தனமா நினைக்கிறார். எதுக்காக இதை சொல்றோம்னா, கிறிஸ்துவர்களுடைய நிகழ்வு அப்படின்னு சொல்லி கிறிஸ்துமஸ் வரும்போது இன்னைக்கு நான் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்றதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் போன வருஷம்லாம், ஏன் இதுக்கு முந்தி கிறிஸ்துவர்கள் சம்பந்தமாக இந்த விஜயே ஏதாவது ஒண்ணு வெளியில வந்திருப்பாரா போயிருப்பாரா? எதுவுமே கிடையாது. பொது வாழ்க்கைக்கு வந்தாதான் அவருக்கு கிறிஸ்துமஸா? ஏன் வந்து அவர் போன ஆண்டு அதுக்கு முந்திலாம் கிறிஸ்துமஸ் விழாக்கெல்லாம் கலந்துருக்காரா போயிருக்காரான்னு நமக்கு தெரியாது. எதுக்காக இதை சொல்றோம்னா, இன்றைக்கு அவருக்கு பின்னணியில் இருப்பது பாசிச பாஜக. அந்த பாஜகவினுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? வெளியில வந்து கூட்டணி இல்லை, நாங்க சேர மாட்டோம், நாங்களாம் தனித்தனியா தான் இருப்போம்னு சொல்லிட்டு சிறுபான்மையின மக்கள் அத்துணை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கக்கூடியவர்களாகவே இருக்காங்க. திமுகவிற்கு போற அந்த வாக்கு விகிதத்தை பிரிக்கணுன்றதுக்காக பிஜேபி விஜயை உருவாக்கி விஜய்க்கு கீ கொடுத்து நடிகர் வந்து ஒரு ஒரு வேலையா இப்ப பார்த்துக்கிட்டு சிறுபான்மையின மக்களுக்கு முன்னால போய் பேசுறாரு. அவர் பேசட்டும், அவர் எதையும் செய்யட்டும். அங்க வந்து அதுல வந்து அரசியல் கலப்பு எதுக்கு? அந்த விழாவில் எதுக்கு நீ வந்து தேவையில்லாமல் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு? நாம என்ன அது குறிப்பிடுறோம்னா, அப்படிப்பட்ட அந்த விழாக்களுக்கு போறது வந்து நம்ம தப்புன்னு சொல்லலை, போங்க, பேசுங்க, ஏதோ செய்யுங்க. ஆனால் அதை வைத்து கொண்டு ஒரு அரசியல் விளையாட்டு விளையாடலாம் நினைக்காதீங்க. கிறிஸ்துவ பெருங்குடி மக்கள் எல்லாருக்கும் தெரியும், தங்களுடைய சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது யாருன்னு தெரியும். ஏன்னா நம்ம விஜய்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறோம்னா, மக்களை வந்து சாதாரணமா நினைச்சுக்காத. நீ பாட்டுக்கு வந்து யார் வேணாலும் நம்ம பேசணும், கை தட்டினா உடனே சின்ன குழந்தைங்க கை தட்டுற மாதிரி நீ டான்ஸ் ஆடினா கை தட்டுவாங்க, சண்டை போட்டா கை தட்டுவாங்க, ஓடினா கை தட்டுறாங்க, அவ்வளவுதான். ஸ்டைலுக்கு தான் கைத்தட்டல்.
உடனே அதெல்லாம் ஓட்டாயிடும் போயிடும் யார் வேணா சொல்லி பேசலாம். ஆனால் உண்மையான ஒரு நிலைமையை விஜய் போன்றவர்கள் தெரிஞ்சுக்கணும், விஜய் போன்றவர்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக நம்ம சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா,
இல்ல, நமக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது சார். நம்ம ஒரு கேள்வி வருது சார். என்னன்னா, திமுக வந்து கிறிஸ்துமஸுக்காக கூட்டம் நடத்தலாம், வந்து கிறிஸ்துமஸுக்காக கூட்டம் நடத்தக்கூடாதா? அப்படி ஒரு கேள்வி வருது.
தப்பு சொல்லல, அது அரசியல் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க கேள்வி கேட்டீங்க, அது அரசியல் தான் பண்ணுவாங்களா? எதுக்காக இதை குறிப்பிடுறோம்னா, இப்ப மணிப்பூர்ல நடந்ததுங்க பிரச்சனைகள். மணிப்பூர் கிறிஸ்துவ பெருங்குடி மக்கள், கிறிஸ்துவ பெண்கள் அநியாயத்திற்கு நடுவீதியில நிர்வாணமாக அழைத்து கொண்டு காவல்துறை வேடிக்கை பார்க்க ரொம்ப கொடுமைப்படுத்தினானுங்க. கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட தேவாலயங்களை இடித்து நொறுக்கினார்கள் RSS BJP Manipur government. அப்பெல்லாம் ஒரு வார்த்தை, இந்த சிறுபான்மை மக்களாக இருக்கிற கிறிஸ்துவ பெருங்குடி மக்களின் வேதனைகளை துடைப்பதற்காவது இல்லை கண்ணீரை துடைக்குவாது ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லியிருப்பாரா? வெளியில வந்து பார்த்திருப்பாரா? ஆனா நம்முடைய முதல்வர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இது வந்து சமூக நீதி இயக்கம், அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்னு அனைத்து போகிறதுனால தான் எல்லா மக்களுடைய ஆதரவு இருக்கு. சிறுபான்மை மக்கள் எப்படி எவ்வளவு சிறப்பா இருக்காங்க, எவ்வளவு பெரும் மகிழ்ச்சியா திமுகவை ஆதரிக்கிறாங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. நீங்க நான் சொன்னது மணிப்பூர் மட்டுமல்ல, பிஜேபி கிட்டத்தட்ட ஸ்டேன் சாமியார் பாதிரியார், அவர் வந்து தொழுநோயாளிகளுக்காக மலை பகுதிகளில் அவர் வந்து பாடுபட்டார். ஒடிசாவுல தான் குழந்தையோட படுத்து தூங்கும் போது வேனோட கொளுத்தி கொன்னானுங்க இந்த RSS BJP. அது எல்லாருக்கும் உலகமே தெரிஞ்சு எல்லாம் கண்டனம் தெரிவித்தார்கள். நடிகர் விஜய் அப்ப என்ன பண்ணாரு? டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாரா, பாடிக்கிட்டு இருந்தாரா, பேசிக்கிட்டு இருந்தாரா? நான் தப்பு சொல்ல வரல, உங்களுக்கு அதுதான் முக்கியம், உங்களுக்கு அதுதான் நிலை. ஆக நீங்க பாட்டு நல்லா இருங்க. அதை விட்டுட்டு திமுகவை தீய சக்தின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு எழுதி கொடுத்தவன் உங்களுடைய பின்வச்சத்தெல்லாம் இப்ப நாங்க புரட்டி போட்டாதானே இப்ப வெளியில வருது. ஏன்னா அப்பெல்லாம் நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்து இப்ப கிறிஸ்துவ பெருங்குடி மக்களுக்கு நான் வந்துட்டேன் போயிட்டேன்ற இந்த கதையெல்லாம் ஒண்ணும் எழுபடாது. எதுக்காக சொல்றோம்னா, அந்த மேடையிலேயே விஜய் உட்கார்ந்து இருக்கிறாரு, எல்லாரும் உட்கார்ந்து. விஜய் வந்து திமுக மேல 1000 புராணங்கள் பாடிக்கிட்டு தான் வந்தார் போன கூட்டத்துக்கு போயிட்டு, தீய சக்தி தீய சக்தினார். அப்ப கூட எல்லாருமே இங்க சொன்னாங்க, கள்வர்களுக்கு காவலர்களை பார்த்தா தீயதா தான் தெரியும், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? கள்வர்களுக்கு காவல்துறை பார்த்தால் தீய சக்தியா தான் தெரியும்.
இல்ல, அவங்க வந்து எம்ஜிஆர் வழியில ஜெயலலிதா அம்மையார் வழியில சொல்றேன்னு சொல்றாரு. அப்படி சொல்லி திமுக ஒரு தீய சக்திங்கிறாரு.
எம்ஜிஆர் வழியில ஜெயலலிதா வழியிலன்னு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஜெயலலிதா வழியில நீ வந்து 4 வருடம் சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் மக்கள் பணத்தை திருடியதற்காக இந்தியாவிலேயே தண்டனை வாங்கிய ஒரே முதலமைச்சர் ஜெயலலிதா. நீ அந்த ஜெயலலிதா வழியில் தான் நான் இருப்பேன், ஜெயலலிதா இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு பேசினா அதுக்கு நாங்க ஒன்றும் பொறுப்பு இல்லை. ஏன்னா முதல்ல பொது வாழ்க்கைக்கு வரும்போதே ஜெயலலிதாவை நீ வந்து முன்னோடியா வச்சுக்கிட்டீன்னா உன் நிலைகள் எப்படி இருக்கு, உன் எதிர்காலத்தை நீ எப்படி அமைச்சிருக்குன்னு எங்களுக்கும் புரியுது. தமிழ்நாட்டு, அதனால்தான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள். நீ இதெல்லாம் பேசும்பொழுது எல்லாரும் இதையும் நினைப்பாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். உனக்கு எழுதி கொடுக்குறவங்க போறவங்க வரவங்களை பத்தி தான் நாம சொன்னோம். நான் எதுக்காக சொல்றேன்னா, ஓ மேடையில நீ உட்கார்ந்து இருக்கிற தீய சக்தின்னு சொல்ற திமுகவை அந்த இடத்துல மிக தெளிவாக ஆர்காட் நவாப் முகமது அலி அவர் வந்து கிறிஸ்துமஸ் விழாவில் வந்து சிறுபான்மையினர் விழாவில் பேசுறார். உண்மையை பேசுகிறார், நியாயத்தை சத்தியத்தை பேசுவதாகவே அங்க பேசுகின்ற பொழுதே தெளிவாக பேசுறார். ஒன்னும் ஒரு தயங்கி நிறுத்தி அதெல்லாம் நல்லா தெளிவா சொல்றார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல பாதுகாப்பு, நல்ல நிலையிலே அவர்கள் வாழ்க்கைக்கான அடிப்படை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே குறிப்பிடுகிறேன் சொல்லுகிறேன்றாரு. நீ மேல உக்காந்துக்கிட்டு தீய சக்தின்னு சொன்னியே, நீ தீய சக்தின்னு சொன்ன திமுக ஆட்சியில பெண்களும் குழந்தைகளும் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, சிறுபான்மையின மக்கள் நல்லா இருக்காங்கன்னு மேடையில பேசுறாரு. அதையும் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எதுக்காக சொல்றோம்னா, நீங்க அரசியலுக்கு வாங்க, எப்படி வேணா போங்க, ஆனால் அதற்காக யாருக்கோ ஒருத்தருக்கு கைத்தடியாக இங்க செயல்படுற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதை வந்து முதல்ல கவனி. பிஜேபி உங்களை வந்து எதுக்கு பயன்படுத்த போகுது, எதுக்கு உங்களை இப்படி பேச வைக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இப்ப கூட பாருங்க, தனி விமானம் என்னப்பா, ஏன் மக்களோட போறது என்ன அப்படியே ஒரு இது? எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்றியே, மக்கள் திலகம் எம்ஜிஆர் திமுகவுல 67 எம்எல்ஏ இருந்தவர், புரியுது இல்ல? 1953ல முத்தமிழறிஞர் கலைஞரோட பல்வேறு இடங்களிலே நாடகங்களின் மூலமாக இயக்க வேலை பார்த்தவர். அவருடைய சினிமாவிலெல்லாம் பாடல்கள் எல்லாம் திமுகவினுடைய கொள்கைகளை எல்லாம் பாடியவர். அப்படி பொது வாழ்க்கையில நீண்ட நெடுங்காலம் இருந்தவர். அப்படிலாம் இருந்த எம்ஜிஆர் கூட நான் வந்து இப்ப எம்ஜிஆர் மாதிரி பேசணும், அதெல்லாம் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்திலிருந்து பொது வாழ்க்கையில அறிஞர் அண்ணாவோடும் முத்தமிழறிஞர் கலைஞரோடும், முத்தமிழறிஞர் கலைஞருடைய எழுத்துக்கள் எல்லாம் அவருக்கு எவ்வளவு சிறப்பு கொடுத்ததுன்னு உலகுக்கு தெரியும். எதுக்காக சொல்றோம்னா, நீ அதெல்லாம் பேசிட்டு இதெல்லாம் பேசிட்டு எல்லாத்துலயும் கற்பனை பண்ணாம உன்னுடைய பணி என்ன, உன்னுடைய வேலை என்ன, அதை பாரு. இப்ப பாருங்க, அவங்கெல்லாம் வந்து சாதாரணமா கார்ல போனாங்க. இதை விட அதிகமாக ரசிகர்கள் கூட்டங்கள் பட்டாளங்கள்லாம் இருந்த தலைவர்களாக இருக்கும் பொழுது, அப்படி இருக்கும்போது இவருக்கு தனி விமானம். இப்ப 8500 கோடியில ஒரு விமானத்தை வாங்கிக்கிட்டு மிஸ்டர் நரேந்திர மோடி பறக்கிறார். நரேந்திர மோடியினுடைய ஆட்டமும் பாட்டமும் எல்லை கடந்து போயிடுச்சு. அவர் 8500 கோடி ஒரு விமானத்துல போறாருன்னா எந்த பிரைம் மினிஸ்டர் போனாங்க இந்தியாவுல?
ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலே பறக்குதுன்னுவான். அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய அந்த நபரெல்லாம் இன்னைக்கு எவ்வளவு தப்பு பண்றாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும்? ஒரு விமர்சனம் பண்ணக்கூடாதா? உங்க மேடையில பேசக்கூடாதா? அவங்கள பத்திலாம் சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லல? அங்க கரூர்ல ஏற்பட்ட அந்த கொடூரம், அந்த கொடுமை, அப்போ நீங்க யார் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க. அதுக்காக சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டது உண்டா? யாராக இருந்தாலும் சரி, இறப்பு என்றால் ஒண்ணு அந்த உடலுக்கு போய் மரியாதை செய்யறது, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு மரியாதை மாலை போடுவாங்க. ஒருவேளை போக முடியாமல் போய்விட்டால் பிறகு அவங்க வீட்டுக்கு போய் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இதுதான் நியதி, இதுதான் உலகம். ஆனா இந்த ஒரு நபரு அப்படியா சினிமா உலகத்துல, கற்பனை உலகத்திலையும் மாயா உலகத்திலையும் கலந்த மாதிரி கண்ணெதிரில் விழுந்து அடிபட்டு கீழே விழுறாங்க, மெரிக்கிறாங்க, ஓடுறாங்க, கத்துறாங்க. நீ என்ன பண்ணிருக்கணும்? இதே வேற யாரா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? வண்டி விட்டு கீழே குதிச்சு ஓடி போய் அவங்கள தூக்கி ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு எல்லாரும் வச்சுக்கிட்டு நீ போயிருந்தீங்கன்னா பாராட்டலாம், மனிதாபிமானம் இருக்குன்னு. அதையெல்லாம் விட்டுட்டு பின்னங்கால் பிடைகள் கூட திரும்பி கூட பார்க்காம ஓடியாந்துட்டு 3 நாள் கழிச்சு 4 நாள் கழிச்சு வெளியில வர, அப்ப என்ன மனசாட்சி, என்ன ஒத்துக்குவாங்க? பொது வாழ்க்கைக்கு இதெல்லாம் இல்லப்பா, நீ சினிமா வாழ்க்கையில இரு, தப்புன்னு சொல்ல, உனக்கு சினிமா ஸ்டைல் இருக்கு. ஆனா பொது வாழ்க்கையில இப்படியா இருக்கிறது? இறந்து போனவர்களை இதை வந்து அவருடைய ரசிகர்கள் கூட ஒத்துக்க மாட்டாங்க. இறந்து போனவர்கள் வீட்டுக்கோ இறந்து போனவர்களை பற்றியோ பேசாம அவங்கள தன் வீட்டுக்கு தன்னிடத்திற்கு வரவழைச்சு இவர் பாக்குறாரு. அப்போ மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டா மாதிரி இன்னைக்கும் கூட்டத்துக்கு போறாருன்னா விமானத்துல, தனி விமானத்துல போறாரு. எதுக்காக இதெல்லாம் சொன்னா ஒண்ணும் கிடையாது. அளவு கடந்து கற்பனை உலகத்தில் வாழ்கிறீர்கள், அளவு கடந்து எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை சுத்தி ஒரு மாய பிம்பம் ஒண்ணு இருக்கு. நடிகர் விஜய் அவர்கள் அதை வந்து வெகு விரைவில் உணர்ந்து கொள்வார், தெரிந்து கொள்வார். நாம சொல்றது அரசியலை ஆரோக்கிய அரசியலா பண்ணுங்க. Healthy competition we are ready to face whatever it is. Healthy ஆரோக்கியமான அரசியல் என்ன கொள்கை? இப்ப நாங்க டிராவிடியன் மூமெண்ட், சமூக நீதி, எங்களுக்கு மக்களுக்கு எதிராக எல்லா வகையிலையும் தமிழுக்கு தமிழர்களுக்கு மாறுபாடாக இருந்து சமஸ்கிருதத்தை தூக்கி வைத்துக் கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கிற கூட்டத்தை பத்தி மிஸ்டர் விஜய் பேசலன்றதுதான் எல்லாருடைய கேள்வி.
இப்ப நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது சார். என்னன்னா, அங்க மேடையில பேசின முக்கிய விருந்தினராக இருக்கக்கூடிய இந்த அருளாளர்கள் அவங்க எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா பேசியிருக்கிறாங்க. அப்படின்றப்போ இப்ப அந்த சர்ச்சு அவங்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய சர்ச்சுகள் எல்லா இடத்துலயுமே கிறிஸ்தவர்கள் வந்து இவங்களுக்கு வாக்கு போடணும், வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள்ல இருந்து கொஞ்சம் குறைவு ஏற்பட்டுறாதா அப்படின்னு நம்மளுக்கு இந்த கேள்வி இருக்கு.
நீங்க பார்க்கும்பொழுது விஜயோடு மேடையில் பேசியவர்கள் மட்டும்தான் கிறித்துவம் என்று நினைச்சு கூடாது.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கிறித்துவ அமைப்புகள், பேராயர்கள், ஆயர்கள் எல்லா விதத்திலையும் நமக்கும் தெரியும். எல்லா விதத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக தெளிவாக ஆதரிக்கின்ற மனநிலையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. விஜயை நம்பி அவங்க எல்லாம் அப்படியே ஆதரிச்சிருவாங்க, போயிடுவாங்க. அவர் மேடையில் அவரை வச்சுக்கிட்டு பேசியிருக்கிறாங்க, ரொம்ப ஸ்டைலா பேசியிருக்காங்க, நாங்க கூட பார்த்தோம். ஆனா எல்லாரும் இப்ப கூட பாருங்க, பீட்டர் அல்போன்ஸ் எவ்வளவு பெரிய அரசியல்வாதி, என்னுடைய அன்பு சகோதரர், என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் மிக தெளிவாக இந்த கருத்துக்கு அவர் பதில் கொடுத்திருக்கார் பாருங்க. கிறித்துவ அமைப்புகள், கிறித்துவ நெறியாளர்கள் எப்படி நம்முடைய முதல்வருக்கு உறுதியாக துணையாக இருப்பார்கள் அப்படின்றதுக்கு விளக்கத்தை கொடுத்து விஜய்க்கு உரிய பதில் கொடுத்திருக்காரு. எதுக்காக இதை சொல்றோம்னா, அவர் கூட ஒருத்தர் பேசிட்டாருன்னா உடனே எல்லாரும் மாட்டாங்கன்னு இல்லை. அதனுடைய விளைவாக இன்னும் கிறித்துவ பெருங்குடி மக்களின் ஆதரவு திமுகவுக்கு வலுவாகுமே தவிர நலிவாக.
அப்படின்னாலும் கூட சார், இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரங்கள் இருக்கும்போது அவங்க வந்து இவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கிகள் இருக்குது இல்லைங்களா? நாளைக்கு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் நாளைக்கு முஸ்லிம்களிடம் சென்றாங்க அப்படின்னா திமுக வாக்கு வங்கி பாதிக்கப்படாதா?
திமுகவுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் பிஜேபி எல்லா வேலையும் பண்றாங்க. நாங்க அதனால தான் சொல்றோம். இப்ப நீங்களே கேள்வி கேட்குறீங்களே, வெளியில தெரியாது, அவர் விஜய் இப்படி வந்துட்டாரு, அப்படி போயிட்டாரு, அவர் இல்லைங்க, அவருக்கு பிஜேபி பிடிக்காதுங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ என்னைக்கு இன்னைக்கு கூட பிஜேபி செய்திருக்கிற அநியாய அட்டூழியத்தை நாடே எதிர்க்குது. காந்தி பேரில் இருந்த ஒரு திட்டத்தையே மாத்தி பேரை மாத்திருக்க, எதுக்காக பேரை மாத்தணும்னு இது வரைக்கும் பதில் சொல்ற. அந்த திட்டத்தை அது பாட்டுக்கு இருக்குது, நீ இன்னும் ஒரு புதுசா ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு போனா அந்த திட்டத்தின் பெயரை நான் மாத்திக்கிட்டேன்னா எதுக்கு மாத்தினேன்? ஏன் புரியாத சமஸ்கிருதம், அது ஹிந்தி இல்ல, விபிஜி ராம்ஜி அப்படின்னு சமஸ்கிருதத்தை போட்டு என்ன கலாட்டா பண்ற? அதை வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் பழைய தலைவர்களும் எல்லாம் கண்டிச்சிருக்காங்க. விஜய்க்கு தெரியாத கிராம மக்கள், கிராம பெண்களினுடைய வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரத்தை அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக முத்தமிழறிஞர் கலைஞரின் கூட்டணியினுடைய இருந்த மன்மோகன் சிங்கின் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது 100 நாள் வேலை திட்டம். அதை வந்து சிதைச்சு சின்ன பின்னமாக்கி 100 நாள் அறிவிப்போடு சரி, 50 நாள் 60 நாளுக்கு மேல வேலை கொடுக்காம நிதியும் ஒதுக்காம, இதெல்லாம் படிக்கணும் நடிகர் விஜய், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்ன மாநில அரசுக்கு எப்படி அவனுங்க நெருக்கடி தரானுங்க. 75-25% இருந்த மாதிரி விகிதாச்சாரம் பண செலவுகளை இப்ப 60-40 ஆக்கியிருக்காங்களே மோடி கவர்மெண்ட். இதெல்லாம் கிராம மக்களையும் பாதிக்குது. இதெல்லாம் கண்டிக்கணும். இதெல்லாம் விஜய் போன்றவர்கள் அவருடைய மக்கள் ரசிகர்களுக்கு நல்லதாக உருவாக்குறதுக்கு அவங்களாம் படிச்சவங்க. இப்ப வந்திருக்கிற ரசிகர்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்ச கூடாது, படிச்சு நிறைய பார்த்திருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்குதான், பொதுவா நம்ம கேள்விப்பட்டது, ஏன் இவர் வந்து பிஜேபி RSS கண்டிச்சு பேச மாட்டேன்றாரு?
அப்படின்ற கேள்வி எல்லா இடத்துலையும் வந்துடுச்சு. அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
பேசிய பேராயர்கள்ல ஒருத்தர் வந்து சொல்றாரு, அதாவது கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து திமுக அரசுகிட்ட வைக்கும் பொழுது அதை நாங்க சோர்ந்து போய் சோர்ந்து போய் அது கடைசியில நடக்காமலே போயிருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிறிஸ்தவர்களுக்கு நலனே செய்யாத ஒரு அரசா திமுக அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதுதான் நாம என்ன சொல்றோம், சிறுபான்மையின மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் செய்திருக்கக்கூடிய நன்மைகள் என்பதும் ஒருபுறம், பாதுகாப்பு ஒருபுறம், எல்லா வகையிலேயுமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிறிஸ்துவ பெருங்குடி மக்களினுடைய கோரிக்கைகள் இப்போ பேசணும்னு முடிவு பண்ணிட்டு பேசுறது வேற. ஆமா, நாங்க வந்து 1000 கேட்டோம், அது வந்து இதை செய்யல, அதை செய்யல, இதை செய்யல. இந்த செய்யலைன்னு சொல்றது வந்து சாதாரண விஷயம். செய்திருக்கிறதை நினைவுபடுத்தி சொல்வது என்பதுதான் முக்கியமானது. இன்னைக்கு கூட அயல் நாடுக்கு ரோமுக்கு இவர்கள் செல்லுவதற்காக இவர்களுக்கான அந்த நிலைப்பாட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு தான் இன்னமும் அவர்களுக்கு பல சலுகைகளை அளித்து முறையாக அவர்களை அனுப்பி வைக்குது, அவங்களை வரவழைக்குது. இந்த கிறிஸ்துமஸ் நிலைப்பாடுகள்ல திமுக எடுக்கின்ற முடிவுகள்லாம், திமுக செய்யறது எல்லாத்தையும் RS காரர்கள் மிக கேவலமாக பேசுறாங்க. அத திமுக வந்து சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது என்பதை அந்த எதிர்ப்பின் மூலமாவே நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால வந்து எல்லாரையும் ஏமாத்திடலாம், எல்லாரையும் இப்படி பண்ணிடலாம்னு நடக்காது, நடக்க முடியாது.
டிவிகே வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திமுக என்பது centre of attraction. Very first நம்ம சிந்திச்சு பார்க்கணும். 75 ஆண்டு கால இயக்கம் திமுக. தேர்தல் வெற்றிக்காக, தேர்தல் வெற்றி வாய்ப்புக்காக, பதவிக்காக துவக்கப்பட்டதல்ல. சமூக நீதிக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுக்காக, மக்களின் எதிர்கால வாழ்வுக்காக, நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க, வேலைகளுக்கு அனுப்ப, இப்படியெல்லாம் வந்து மிகப்பெரிய திராவிட இயக்கத்தின் அடிப்படை சமூக நீதி இந்த கட்சியினுடைய கொள்கை. இந்த கட்சி தான் இன்னைக்கு முதன்மையானதாக இருப்பதால் தான் பிஜேபி பார்த்தாலும் திமுக எதிர்ப்பு, இந்த பக்கம் இவர்களை பார்த்தாலும் திமுக எதிர்ப்பு, அதிமுகவில் 3 அணியும் சேர்ந்து எதிர்க்குது, இந்த பக்கம் வந்தா இவர்களும் எதிர்க்கிறார்கள், விஜயும் எதிர்க்கிறாப்புல. எல்லாரும் யாரை எதிர்க்கிறாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நடுநிலை, அதாவது ஒரு பில்லர், ஒரு தூண். இதை வந்து எல்லாரும் சுத்தி சுத்தி தாக்கிக்கிட்டு இருப்பாங்க. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் எதிர்த்திருந்தாலும் நாங்க அதை பத்தி கவலைப்பட போறதில்லை. பெருமைப்பட்டுக்கிறாங்க அவங்க, அப்பா திமுகவுக்கு எங்களுக்கு தாங்க போட்டி பாத்தீங்களா, அதான் திமுக. பிஜேபிக்கு என்ன ஆசை தெரியுமா? எப்படியாவது இந்த தேர்தல்ல திமுக ஆட்சி தொடர்ந்து வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுடைய கருத்து கணிப்பின் மூலமாக மீண்டும் முதல்வராக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எங்களுடைய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமர்கிறார்கள் என்பது கருத்து கணிப்புல வந்துடுச்சு அப்படின்னு அவனுங்க பிஜேபி. ஆனா தமிழ்நாடு சட்டமன்றத்துல நாங்க ஒரு 20-25 பேர் போய் உக்காந்துட்டோம்னா எதிர்காலத்துல திமுகவா பிஜேபியா என்று மாத்த வேண்டும். இதுதான் அவர்களுடைய ஆசைங்க.
திமுகவுக்கு எதிராக யார் இருக்கிறோன்ற ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு பல சதித்திட்டங்கள், சூழ்நிலைகள். அதுக்கு விஜய் போன்றவர்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள், ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இல்ல ஏமாறாம அவர்கள் கோடிக்கணக்கில் ஒரு படத்துக்கு என்ன வாங்குறாங்களோ அதோட 2 பங்கு கூட கொடுத்து ஷூட்டிங் போற மாதிரி இந்த ஒரு 3 மாசத்துக்கு வச்சிங்கன்னு கூட சொல்லலாம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி. ஓகே.